ஆர்வம் இப்ப நம்ம வாஜ்பாய் பீரியட்லயே ரொம்ப ஆர்வமா இருந்தது. ஏன்னா வாஜ்பாய் பீரியட்ல நான் ஒரு அப்பெல்லாம் வந்து ஒரு 10th standard படிச்சிருந்தேன்.
10வது படிச்சிருந்தீங்க?
ஆமா.
10வது படிச்சிருந்தீங்க?
ஆமா. அப்ப ஒரு பார்லிமெண்ட்ல பேசியிருந்தாரு, எப்படியாவது நான் ராம ஜென்ம பூமியில கோயில் கட்டி தீருவேன் அப்படின்னு பார்த்தா அப்பத்துல இருந்தே வாஜ்பாய் மேல எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. அப்பத்துல இருந்தே இருக்கும்போது அதுக்கப்புறம் இப்ப பிரதமர் மோடி மேல ரொம்ப அவருடைய பேக்ரவுண்ட் வரலாறுல படிக்க படிக்க நம்ம உடம்பே சிரித்து போற மாதிரி இருக்கு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையே இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்ம துவாரகை நகர் வந்து கடலால மூழ்கிட்டு அந்த கடல் அடியில இந்த வயசுலயும் கீழே போய் தியானம் பண்ணி நம்ம நாட்டுடைய எல்லாம் நாட்டு மக்கள் அமைதி நல்ல இருள் இருக்குன்னு சொல்லிட்டு அவரு அந்த அளவுக்கு இந்த 74 வயசு
ஆமா, நம்ம நாட்டு பிரதமர், நம்ம மக்களுக்காகவே எல்லாமே நல்லா.
அதெல்லாம் எந்த ஒரு பிரதமரும் செய்யாத.
கிட்டத்தட்ட இருக்கு, கடலுக்கு அடியில போய் தியானம் பண்ணிட்டு வராரு. ஏன்னா பார்க்க பார்க்க இப்ப பாத்தீங்கன்னா கிராமத்துல மாற்று கட்சியில இருக்கிறவங்க என்னை கூட்டுமோ அந்த ஒரு இடத்துக்கு இட்டுமோங்க.
இன்னைக்கு வந்திருக்கிறவங்க பாதி,
மாற்று கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் வந்து ராமரை பார்க்கணுன்றான்.
ஆமா, ராமரை நான் பார்த்தே ஆகணும், யாரு எது வேணாலும் பேசணும், மத்த கட்சிகள்லாம்
அதான் இன்னைக்கு வந்திருக்கிறவங்க பாதி பேர் மாட்டு கட்சி தான்.
பரவாயில்லன்றான்.
பரவாயில்லன்றாங்க.
திமுக காரன் அப்படி இருந்தாங்க, திமுக கட்சி
திமுக காரர்ல முக்காவாசி பேரு என்னை கூட்டுமாங்க நான் வரேன் அப்படின்றாங்க.
அப்படிங்களா?
கண்டிப்பா இந்த ஒரு முறை கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
அவங்களெல்லாம் கண்டிப்பா கூட்டுவாங்க, அழைத்துன்னு வர வேண்டும் அவங்களாம்.
ஆமா, இப்ப நமக்கு நிறைய பேரு கட்சி, ஏன்னா ஒரு முறை நம்ம கடவுளை பார்த்துட்டாங்க கண்டிப்பா அவங்க மாறி வருவாங்க, கண்டிப்பா மாறிடுவாங்க.
அந்த கட்சிக்கு அப்பாற்பட்ட இருந்தாலும் நம்ம கடவுளை பார்க்க வராங்க. ஓ, மாறிடுவாங்க, கட்சி விட்டு மாறிடுவாங்கன்றீங்க.
இப்ப நிறைய சேஞ்ச் இருக்கு.
நிச்சயமா மாறுவாங்க.
அது நம்ம மாநில தலைவர் annamalai வந்து ஒரு சின்ன வருத்தம் வச்சுக்கா, இன்னைக்கு இங்க வர வேண்டியதால நாங்க பல்லடத்துக்கு போக முடியல, ரொம்ப வருத்தப்பட்டோம்.
இப்பயே சேஞ்சஸ் இருக்கு. அங்க அந்த இதுக்கு ரொம்ப வருதம்.
அப்படிலாம் கிடையாது, annamalai ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
இல்ல ஒரு சின்ன சந்தோஷப்படுவாரு.
ஏன்னா அவரு இந்த நிகழ்ச்சி வந்து நல்லபடியா மக்கள் போகணும்னு நினைச்சாரு.
அதுதான் சொல்றேன்.
ஆமா, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில அப்புறம் நம்மள நம்பி வந்து 175 பேர் வராங்க.
ஆமா,
நம்ம அங்க போயிட்டு அங்க இதுவாயிடும் சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு 3 பஸ் வச்சுட்டு
பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து அதிகாலை வந்து விழுப்புரத்துல வந்து ஒரு பஸ் போட்டு அவ்வளவு மக்கள் எல்லாம் பார்த்து விவசாய மக்களாகிறாங்க.
பஸ் வர வழியில அவங்களுக்கு தேநீர் சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எந்த ஒரு இதுவும் இல்லாம சந்தோஷமா தான் கூட்டு வந்திருக்கோம்.
நல்ல விவசாயம் பண்ற மக்கள் தான்.
அவங்களும் கொஞ்சம் நல்லா வயசானவங்களா இருந்தாலும் ஆர்வமா வந்திருக்காங்க. இது நிறைய பாகவதர்லாம் வந்திருக்காங்க, அவங்க நிறைய பஜனை பாடுறவங்கள.
அவங்களுடைய முகத்திலேயே அந்த இது தெரியுது, ஒரு ஆர்வம் பயங்கரமா தெரியுது.
ஏன்னா இது 500 ஆண்டுனுடைய சபதத்தை நிறைவேற்றிருக்காங்க.
ஏதோ திமுக சேகர் பாபு சொன்னாரு, இந்த மாதிரி அயோத்தி அது மாதிரி ஏதோ
அவரு வாயால பேசிட்டு இருக்காரு வழி அதனுடைய ஒரு சின்ன நடவடிக்கை கூட இன்னும் எடுக்கல. அவரு வந்து அயோத்தி போறதுன்னா நாங்க ஏற்பாடு பண்றோம்னாரு வழி அது சும்மா பேச்சுவாக்குல தான் இருக்குது வழி இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல.
சரி விடுங்க, அவங்களை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது.
தேவையில்லாம அதையும் பேசணும்.
பிரயோஜனம் கிடையாது.
செத்த பாம்பு வச்சு நம்ம
ஏன்னா இப்ப நம்ம தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு ஏற்பாடு பண்றது மக்களிடையே இன்னும் நல்ல
பாம்பா.
இன்னும் வரவேற்பு நல்லா இருக்கு.
விழிப்புணர்வுலாம் இருக்கு.
வணக்கங்கக்கா, உங்க பேருக்கா?
வணக்கம்ப்பா. சரிதா, எஸ் சரிதா.
எங்கேருந்துக்கா வரீங்க?
நான் சாத்தனூர்ல இருந்து வரேன்.
சாத்தனூர். எங்க வருது சாத்தனூர்?
விக்கிரவாண்டி சாத்தனூர்.
எங்க பயணம்?
பயணம் வந்து அயோத்திக்கு போறேன்.
அயோத்தி போறீங்களா? அதான் அவ்வளவு சந்தோஷமா அயோத்திக்கு போற சொல்றீங்க.
சாமி பார்க்குற சந்தோஷத்துல போயிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா? எத்தனை பேரும் கூட வந்தீங்க?
நாங்க 180 பேர் மொத்தம் போறோம். 80 பேர் போறோம்.
180 பேருங்களா? எப்படி வந்தீங்க?
பஸ்ல தான் வந்தோம். 3 பஸ் புக் பண்ணிட்டு வந்தோம்.
3 பஸ் புக் பண்ணி விழுப்புரத்துல இருந்து இங்க வர்றீங்க?
விழுப்புரத்துல இருந்து இங்க வந்திருக்கோம்.
அப்படிங்களா? என்ன காரணம் இவ்வளவு பேர் வந்து வர்றாங்கன்னு என்ன காரணம்?
பக்தி, சாமி பார்க்கணும் ஒரு ஆர்வம். நம்ம bjp கட்சிக்காரங்க கூப்பிட்டு போறாங்க.
இப்போ bjp யாரு புக் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு bjpல?
பாலகுமார்.
பாலகுமார் அவர் தான் உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்தாரா?
ஆமா, அவங்க தான் புக் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ, பரவாயில்ல. இந்த இப்படி இப்ப அயோத்தியா போறீங்க, என்ன காரணம்? அயோத்தியா வந்து அயோத்தியால என்ன ராமரை பார்க்க என்ன சிறப்பு?
பாலகுமாரும் சத்ருகனும்.
இல்ல உங்களுக்கு தெரியும் இல்ல உங்களுக்கு?
டக்குனு எதை சொல்றது?
இப்ப இங்கேயும் கோயிலுக்குது, அங்கேயும் வந்து ராம.
நல்லா எங்களை நோவு நொடியெல்லாம் வைப்பாருங்க ஒரு அதுதான்.
அதாவது வந்து அங்க போய் பார்க்கணுன்ட்டு ஒரு ஆர்வம்.
ஆமாமா, என்ன காரணம்? இப்போ இவ்வளோ அதிகாலையில வந்து பஸ் பிடிச்சி 2-3 பஸ் பிடிச்சி ஒரு பேர் போறீங்களே, என்ன காரணம் அங்க போறதுக்கு?
சாமி இப்போ அங்க போனா நம்மளுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் போறோம்.
போனா தானே சாமியை பார்க்கலான்னு.
அப்படிங்களா? சரி சரி. உங்களுக்கு அக்கா ராமரை பாக்குறீங்க, ராமரை பார்த்தா எப்படி இது?
ராமரை பார்த்தா நல்லா நம்மள நல்ல மாதிரியா வைப்பாரு. நான் ஒரு சந்தோஷத்துல தான் போறோம்.
அப்படிங்களா? ராமரை இங்கெல்லாம் பாக்குறீங்க ராமரை?
அங்கதான் அயோத்திக்கு தான் போறோம் பார்க்க.
ஓ, அயோத்தியா ராமரை பாக்கணுன்றீங்க, அங்க பார்த்தாதான்.
ஆமா, சாமியை போய் பார்க்கணும். சாமியை போய் பார்க்கணும் அயோத்தியிலன்னு தான்
அப்படிங்களா? சரி, ஓகே. நீங்க சந்தோஷமா சாமியை பார்த்து எப்படி இருக்காங்க நல்லபடியா பாருங்க.
சந்தோஷமா.
உங்களுடைய பயணம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நன்றி.
நன்றி.
ரகுபதிங்க.
எங்கிருந்து வரீங்க?
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுக்காவிலிருந்து முட்டத்தூர் கிராமத்துலேருந்து வரோங்க.
ஓ, எப்படி அங்கிருந்து வந்தீங்க?
அங்கேருந்து பஸ்ஸில் வந்து 3 பஸ்ஸில் வந்து நாங்கள் வந்துருக்கோங்க.
3 பஸ்ஸுங்களா?
ஆமாங்க, 175 பேருங்க.
எத்தனை பேரு? ஓ, 108 பேர்.
ஆமாம், அயோத்தியை போயிட்டு ராமபிரான தரிசனம் பண்ணுறதுக்காக, பாலராமர் தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க.
எதுக்காகப்பா? ஓகே. என்ன பால அவரை பார்க்கறது விழுப்புரத்துல இருந்து பஸ் பிடிச்சி இவ்வளவு பேர் வரீங்க?
எப்படின்னா அவருடைய 10 அவதாரத்துல ராம அவதாரம் வந்து எங்க ஊர் வழியா போயிட்டு இலங்கைக்கு போறாரு.
உங்க ஊர்ல எந்த ஊரு?
முட்டத்தூர் வழியா திருவாமாத்தூர்ல வந்து திருவாமாத்தூர் கோவில் முத்தாம்பிகை உடனாக அபிராமேஸ்வரர் அங்க வந்து அந்த கோயில்ல வந்து ஈஸ்வரனை வழிபட்டு அங்கிருந்து அவருடைய வந்து இது பர்மிஷன், அதாவது வந்து அவருடைய ஆசி வாங்கிக்கின்னு நேரா அடுத்து வந்து திருப்பூர் போயிட்டு, திருப்பூர் அந்த திருப்பூர் இங்க ஒரு திருப்பூர் இருக்கிற நம்ம திருப்பூர் சிவகங்கை மாவட்டம் திருப்பூர், அங்க போயிட்டு அங்கிருந்து போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரம் இருந்து அவங்க போய் அவர்கிட்ட ராமநாத சுவாமி தரிசனம் வாங்கின்னு அங்கிருந்து இலங்கை போறாருங்க.
ஓ, ஆ ஆ ஆ ஆ ம்
அதனால எங்க ஊர் மார்க்க அவர் சென்றாரு.
உங்க ஊர்
சீதா பிராட்ட தம்பி தம்பி லட்சுமணா ராமர் சீதா இவங்க கூட நம்ம ஊர் பயணம் போறாருங்க.
எப்படி அந்த புக்கு யார் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு இதெல்லாம்?
இந்த புக்கிங் எங்க ஊர் சின்னையன் மகன் வந்து ஐநூறும் தம்பி சுப்பிரமணிய மகன் ரகு.
அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா,
இது மக்கள் எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு அதிகாலையில் எப்படி வந்தாங்க இவ்வளவு பேரும்?
மக்கள் நாங்க வந்து இது ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னே இருந்து ஆர்வமா இருக்கிறோம்.
ஆர்வம்.
எப்போ போகணும் எப்போ போகணும் எப்படா தமிழ் கேட்போம் நாங்க.
ஓ, அந்த வாய்ப்பு இப்ப கிடைச்சிச்சு உங்களுக்கு.
அந்த வாய்ப்பு கிடைச்சதால இது வந்து நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி மோடி ஐயா அவர்களுக்கு மிக நன்றியை சொல்லி தெரிவித்துக்கணும்.
ஆ
ஏன்னா இந்த கோயிலை கட்ட முடியாது, இந்த கோயிலை உலகத்திலே யாருமே கட்டலை.
ஆ
அவ்வளவு சிரமப்பட்டு இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதுக்காகவே நம்ம உத்தரவோடு.
நீதிமன்ற உத்தரவோடு.
அதனால மிக முக்கியமான ஸ்தலங்கள்ல மிக முக்கியமான ஸ்தலம் இது ஒண்ணு.
ஓகே.
நாம் அது பார்க்க வேண்டிய ஸ்தலங்கள், இந்திய மக்கள் இல்லை உலக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஸ்தலங்கள்.
ஆ ஓகே.
உங்களுடைய மக்களோட போய் பார்க்கும்போது அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும் அயோத்தியால கால வைக்கும்போது?
ஆமாங்க. அது அயோத்தியில காலை வைக்கிற அது வந்து நம்ம ராமாயணத்துல முதல் ஸ்தானம். இப்ப இதனுடைய 3300 இடங்கள் வந்து ராமாயணத்துல வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த 3300 இடங்கள்ல 2017 ஒரு குரூப் கிளம்புறாங்க, 250 பேர் அயோத்தியில கிளம்பி இலங்கை போய் முடிக்கிறாங்க. இலங்கை போய் முடித்து 2800 இடங்கள் அது அந்த சொன்ன ராமாயணத்துல சொன்ன இடங்கள் இருக்குது. தவிர்க்கப்பட்ட இடங்கள் 400 தான், மீதி 2800 இடங்கள் அதில் சொன்னது அப்படியே இருக்கு.
சரி, ஓகே.
நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க.
உங்களுடைய பயணம் வந்து நல்லபடியா உங்க மக்கள் வந்து உங்க கிராமத்து மக்கள் எல்லாம் ஒற்றுமையா வந்துறீங்க அதிகாலையா.
நல்லா முடியும். ஆமாங்க, கட்டாயங்க.
நல்லபடியா ராமர் தரிசிங்க. உங்களுடைய கனவு எல்லாமே நிறைவேற்ற வாழ்த்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
வாழ்க வளமுடன். ஜெய் சார்.
என் பேர் அஞ்சலை.
அஞ்சலி. எங்கம்மா, எங்கேருந்து வரமா?
நான் சென்னையில இருந்து வரேன்.
சென்னையில் எந்த இடமா?
அண்ணா நகர்.
ஓ, அண்ணா நகருங்களா? இப்போ எங்க போறீங்க?
அயோத்தி போறேன்.
எதுக்காக அயோத்தி?
சாமி தரிசனம் பார்க்க.
ஐயா இங்கே தான் சாமி இருக்கிறாரு.
சாமி தரிசனம் பார்க்க. இந்த சாமி பார்க்க முடியுமா? அந்த சாமி பார்த்துட்டு தான் இந்த சாமி உள்ளூர்ல இருக்கிற சாமியை பார்த்துடுறோம் நார்மலா. அது வந்து வெளிநாட்டுல இருக்கிற சாமி, தமிழ்நாடு இதுதான்.
வெளிநாடு இல்லம்மா, அதான் வெளி மாநிலம்.
வெளி மாநிலம், அதனால அங்க போறோம். அது பார்க்க
என்ன அது அந்த அயோத்தியை பத்தி என்ன தெரியுமா உங்களுக்கு?
போயிருக்கேன் நான் காசிக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் 2011ல.
எப்போ போய்க்கிறீங்க? போய்க்கிறீங்களா? அயோத்தியோட வரலாறு என்ன தெரியுமா?
வரலாறு நான் போகக்குள்ள பாபர் மசூதியும் அது இடிச்சு போட்டு இருந்தாங்க. அதனுடைய வரலாறு அது ஏதோ சண்டை காரணமாக இடிச்சாங்க அப்போ.
ஏன் இடிச்சாங்க தெரியுமா?
அதனால எனக்கு அப்போ தெரியாது.
Okay okay. அது என்ன காரணம்னா நம்மளுடைய கோயில் வந்து அங்க இருந்துக்குது.
அங்க இருந்தது பாபர் மசூதி போராட்டம் பண்ணாங்க.
பாபர் படையெடுக்கும் போது அவங்க வந்து அந்த கோயிலை கட்டிக்கிறாங்க, அது இடிச்சுட்டாங்க.
ஆமா, தீர்ப்பு கொடுத்து
நீதிமன்றம் வந்து அதை திருப்பி எடுத்து தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து எடுத்துக்கிறாங்க. எல்லாமே எடுத்து தீர்ப்பு வந்து கடைசியா ராமர் கோயில் உள்ள இருக்குதுன்னு அதான உண்மை.
நம் ராமர் கோயில் உள்ள இருக்கு. அதான் உண்மை.
ஆமா, நான் சொல்றதுக்காக இல்ல.
இல்ல இல்ல, உண்மை அதுதான்.
சரி சரி. இப்ப எப்படி போய் பார்க்கும்போது எப்படி இருக்கும் ராமரை போய் பார்க்கும்போது உங்களுக்கு?
சூப்பரா இருக்கும். அப்ப பார்த்ததுக்கு நான் பார்க்கக்குள்ள வெறும் கட்டடம், வெறும் கட்டடம் பிரிச்சு அந்த இதை தான் பார்த்துட்டு வந்தோம்.
ஓ, வெறும் கட்டடம்.
அந்த கல்லுங்களை தான் பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு வந்தோம் அப்போ.
இப்போ
இப்ப பிரமாதமா இருக்கு.
எத்தனை பேர் வர்றீங்க போறீங்க இங்கிருந்து?
நானும் சென்னையில இருந்து ஒரு ஆளு, எங்க ஊர் ஆளு,
ஒரே ஆளு. ஓ, நீங்க சென்னையில இருந்து ஊர்ல இருந்து ஆளு சொல்லிட்டீங்க.
எங்க என் பேரன் தான்.
அவங்க தான் உங்க டீமோட போறீங்க.
ஆமா, டீமோட போறோம். இதெல்லாம் எங்க ஃபேமிலி தான்.
எந்த ஊர் எல்லாமே?
மண்டகப்பட்டு, விழுப்புரம், விழுப்புரம் மாவட்டம்.
ஓ, விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து நீங்க சென்னையில இருந்து நீங்க welcome பண்றீங்க.
ஆமா, நான் சென்னையில இங்க இருக்கேன். எனக்கு சொந்த ஊர் மண்டகப்பட்டு. எங்க பேரன் தான் இதை இட்டுன்னு போறது.
மண்டகப்பட்டு எவ்வளவு பேர் வராங்க சுமாரா?
ஒரு 80-90 பேர், 90 பேருக்கு மேல.
90 பேர் மேல. அப்படிங்களா?
வேற என்ன வேணும் விளக்கம் இன்னும் எதனா சொல்லணுமா?
இல்ல இல்ல, என்னன்னா என்ன காரணம்னா, அதாவது இவ்வளோ வந்து அதிகாலையில எல்லாமே கஷ்டப்படுற மக்கள், விவசாய மக்கள், அவ்வளோ பேர் வந்து இந்த ஆர்வமா வராங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா, ஏன்னா இத பார்க்க இந்த பீரியடை விட்டா பார்க்க முடியாது, பார்க்க அவங்களால போக முடியாது.
ஓகே.
நாங்களாம் நினைச்சா இப்ப போயிடுவோம். ஏன்னா எங்களால முடியும்.
ஓகே.
ஏன்னா எங்க ஆளுங்களால போக முடியாது.
உங்க மக்கள், உங்களுடைய கிராம மக்கள், சொந்த பந்தங்கள்.
ஆமா, எங்க மக்கள், ஆமா, எங்க கிராம மக்கள் போக முடியாது.
ஓகே, நன்றிம்மா.
நன்றி.
நல்லபடியா உங்க பயண வெற்றியுடைய வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம்மா.
சூப்பர்.
வணக்கம் சார்.
எங்கிருந்து வரீங்க ஜி?
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் முட்டத்தூர் கிராமத்துலேருந்து வரோம்.
பேரு?
பேர் வந்து என் பேர் ரகுராமன், அவர் பேர் ஐயனார்.
ஐயனார்.
ஐயனாரா? எங்க எந்த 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 யாத்திரை எதுக்காக வந்தீங்க?
இது வந்து நம்ம அயோத்தி ராமர் பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 65 பேர் வந்திருக்காங்க நம்ம ஊர்ல இருந்து. நம்ம ஒரு ஒரு 20 ஊரை சேர்ந்து மொத்தம் 170 பேர் வந்திருக்கோம். அங்கிருந்து 175 பேர் வந்திருக்கோம்.
எப்படி வந்தீங்க?
பஸ்ல. ஆக்சுவலா ஊர்ல இருந்து இங்க சென்னைக்கு பஸ்ல.
பஸ் இப்படி புக் பண்ணீங்களா?
பஸ்.
அதுக்கெல்லாம் எப்படி பேமெண்ட்?
பஸ்ல எல்லாம் மக்கள் கொடுத்து தான் வந்தாங்க. எல்லாம் விவசாய மக்கள் தான். அவங்களே முன் வந்து எங்களை கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க. அவங்களே பணம் கொடுத்தா வந்தாங்க.
அப்படிங்களா?
ஆமா, எல்லாமே அவங்களே பணம் கொடுத்தா வந்தாங்க. ஒரு 170 பேர் வந்திருக்கோம். இங்க பெரம்பூர் வந்து இங்கிருந்து ட்ரெயின்ல போற மாதிரி. இது எல்லா மக்களும் ஆர்வமா இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில மக்களுக்கு தான் தெரிஞ்சதுதான் அவங்க வந்திருக்காங்க. இப்போ அடுத்த பேட்ச் பாத்தீங்கன்னா இன்னும் பாதி பேர் வராங்க. இப்போ வந்திருக்கிறவங்க இன்னும் மக்கள் அதிகமா தான் வருவாங்க.
உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்றீங்களா?
ஆமா, கிடைக்கல. முடிஞ்ச வரைக்கும் டிக்கெட் கிடைக்கல. டிக்கெட் கிடைச்ச வரைக்கும் நம்ம கன்ஃபார்ம்.
இவ்வளவு காலையில வந்துட்டீங்களே?
காலையில வந்தா நேற்று நைட்டு ஒரு 8 மணிக்கு கிளம்புனோம் நாங்க. நேற்று ஒரு 8:30 மணிக்கு கிளம்பிட்டு இங்க வந்துட்டு இப்போ ரெடியா இருக்கும் கிளம்புறதுக்கு தயாரா இருக்கும்.
எப்படி அயோத்தியா பார்க்கும்போது எப்படி இருக்குது?
அயோத்தியா பார்க்கணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஒரு புனித தலம் இருக்கு. ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஒரு மக்காவா இருக்கு, ஒரு கிறிஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜெருசலேமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்துக்களுக்குன்னு ஒரே கோவில் நம்ம அயோத்தி ராமர் தான்.
அடையாளம்.
ஆமா, இந்துக்களும் அடையாளம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இந்துவும் வாழ்நாள்ல ஒரு முறையாவது அயோத்தி ராமரை பார்த்து போய் தொழுதுட்டு வரணும்.
ஓ, அந்த ஒரு சபதம் இருக்கணுன்றீங்க.
ஆமா, அந்த ஒரு சபதத்தால இருக்கணும். ஏன்னா நம்ம இந்துக்களுன்னு நமக்கு இருக்கிற ஒரே தெய்வம் வந்து, மற்ற சாமிகளாம் இருக்கலாம், மற்ற முருகர் இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம், சிவன் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். நமக்குன்னு ஒரு கோயில்னா அது அயோத்தி ராமர் தான். வாழ்நாள்ல ஒரு முறையாவது அந்த புண்ணிய பூமி போய் நம்ம பார்த்து தொழுதுட்டு வர வேண்டியது.
அப்படிங்களா? சரி, என்ன பொறுப்புல இருக்கிறீங்க?
நான் வந்து இது கிராமத்துல வந்து கிளை தலைவராக இருக்கேன்.
வணக்கம். இன்று சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் இறுதி ரயில் பயணம். இந்த ரயில் பயணத்தை நான் வந்து பயணம் செய்கிறேன். பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்து விட்டார்கள். கோயம்புத்தூர்லேருந்து புறப்படும் இந்த ரயில் பயணத்துக்கு மக்கள் அனைவரும் வந்து பெரம்பூர் ரயிலத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ட்ரெயினுக்காக. ஜெய் ஸ்ரீராம்.